மகா சிவராத்திரியோட மாயாஜாலம் பத்தி தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க சேர்ந்து அதோட அதிசயங்களை கண்டுபிடிப்போம். மகா சிவராத்திரின்னா அது வேற எந்த இரவையும் மாதிரி இருக்காது. அதுதான் மகா யோகியான சிவபெருமானோட அண்டத்தையே உருவாக்கி காத்து அழிக்கிற அற்புத நடனத்தை கொண்டாடும் நாள். குடும்பங்க ஒன்னா சேர்வாங்க, கோயில்கள்ல விளக்குகள் ஜொலிக்கும், காத்துல மந்திரங்களும் பக்தியும் நிறைஞ்சிருக்கும். இந்த இரவு தியானம், உபவாசம், பஜனை பாடுறதுன்னு சிவபெருமானோட அருள் நம்மால் நெருங்கும்படி செய்யும். இந்த பண்டிகை வெறும் சடங்குகள் பத்தினது இல்ல, அது ஒற்றுமை, அமைதி, உள்ளுக்குள்ள பலத்தை கண்டுபிடிக்கிறது பத்தினது. கஷ்டமான சமயத்திலையும் வெளிச்சமும் நம்பிக்கையும் இருக்கும்னு நினைவுபடுத்தும் நாள். அதனால இந்த மகா சிவராத்திரியில சிவபெருமானோட இசையை ஏற்றுக்கொள்வோம். அது நம்ம மனசை அமைதியும் சந்தோஷமும் நிறைஞ்ச இடத்துக்கு வழி நடத்தும். வணக்கம்.